ஆண்டாண்டு காலமாக இந்த திமுக அரசு நான் சொல்ல, கடந்த 70 ஆண்டுகளாக அநீதி நடந்து கொண்டிருக்கிறது இந்து கோயில்களில். இதை இப்பொழுதாவது நாம் முழித்துக் கொண்டு கோயில்கள் எங்களுடைய உரிமை, எங்களிடம்தான் இருக்க வேண்டும். இதுதான் ஃப்ரீ டெம்பிள் மூமெண்ட். இது ஆரம்பிக்கணும். கோயிலை எங்களுக்கு நிர்வகிக்க தெரியும். இந்த கேள்வியை யாரிடம் கேட்பது என்று கேட்பதற்கே உங்க யாருக்குமே அது இல்லை. ஏன்னா முன்னாடி யார் பார்த்துட்டு இருந்தாங்க? ராஜராஜ சோழன் காலத்து அறநிலையத்துறை என்று இருந்ததா? இல்லை. அந்த பராந்தக சோழனோட உத்திரமேரூர் கல்வெட்டுகளை போய் பார்த்தீர்களானால் கோயிலை எப்படி நிர்வகிப்பது, நாட்டை எப்படி நிர்வகிப்பது என்று அந்த காலத்திலேயே அவர்கள் எழுதி வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். Nobody need to teach our kings how to administer the kingdom or the temples. நம்மளோட அரசர்களுக்கு எல்லாமே தெரிந்திருந்தது. ராஜராஜ சோழன் கோயிலை கட்டிவிட்டு நான் தான் கட்டினேன், நான் தான் கட்டினேன் என்று கல்வெட்டு, இந்த தேதியில் நான் தான் திறந்து வைத்தேன் இந்த கோயிலை அப்படின்ட்டு எங்கேயுமே எழுதல அந்த ராஜர். அதே மாதிரி இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் இப்பொழுது ராஜ்யம் ஆள்பவர்கள். நம்மளுக்கு எக்ஸாம்பிள்ஸ் இருக்காங்க, அந்த நல்ல எக்ஸாம்பிள்ஸ பின்பற்றி செய்ய வேண்டும்.
இன்றைக்கு சொல்றாங்க இல்லையா, கோவில்ல எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, எங்ககிட்டே கொடுங்கன்ட்டு. ஆனால் கொள்ளையடிக்கப்பட்ட கோவில்களை மக்களுக்காக மீட்டெடுக்கின்ற சட்டமாக இந்து அறநிலை சட்டம் கொண்டு வரப்பட்டது. வரலாறுல பல பதிவுகள் இருக்கு. அம்மன் நகைகள்லாம் அவ புரோகிதர் வீட்டுக்கு போயிடும். கோவில் நகைகளுக்கு எண்ணிக்கை இருக்காது, தணிக்கை இருக்காது. திருப்பதி கோவில்ல கூட விஜயநகரத்து அரசர் கொடுத்த நகைகளின் பட்டியல் என்ன என்று கேட்டு பாருங்கள். இன்று எங்கே இருக்கிறது என்று தெரியாது. எங்கே இருக்கிறது? அங்கே இருந்தவர்கள் ஒரே பிரிவினர். எங்கே போயிற்று? அதை யார் பொறுப்பு? இவ்வாறு கோவில் சொத்துக்களை ஒரு சிறு கும்பல் ஒரு பொது சொத்தை, இவர்கள் வார்த்தையில் சொல்லப்போனால் ஆன்மீக சொத்தை ஒரு சிறு குடும்ப சொத்தாக மாற்றி அந்த கொடுமையிலிருந்து மீட்பதற்காக இந்து அறநிலைய சட்டம் வந்தது. கோவிலுக்கு தானமாக வழங்கப்பட்ட நிலங்கள் யார் கொள்ளையடித்தார்கள்? மற்றவர்கள் கொள்ளையடிக்கவில்லை, இவர்கள்தான் கொள்ளையடித்தார்கள். கோவிலுக்குரிய கட்டிடங்களை இவர்கள்தான் கவர்ந்து கொண்டார்கள். கோவிலுக்குரிய எந்த ஒரு செல்வத்தையும் பொது கல்விக்காக தருவதற்கு இவர்கள் தடையாக இருந்தார்கள். ஆனால் அதே கோவில் சொத்துக்களை வேத பாடசாலைகளை நிறுவுவதற்காக இவர்கள் தாராளமாக செலவிட்டார்கள். கோவில் என்பது பொது நிறுவனமாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு ஜாதியின் ஆதிக்க நிறுவனமாக மாறிவிடக்கூடாது. கோவிலை மக்களுக்காக மீட்டெடுத்த நடவடிக்கை இந்து அறநிலைய சட்டம். இன்று அந்த சட்டம் அவர்களை உறுத்தி கொண்டிருக்கிறது. பல தமிழ் இந்துக்கள் அதை பற்றி பேச ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டோ இல்லையோ, திராவிட இயக்கத்தவர்கள் என்றால் நம்ம சொல்லப்போனால் ஆதியில் இருந்த முப்பெரும் தலைவர்கள், திராவிட தலைவர்களில் பெரியாருக்கு முற்பட்ட காலத்தில் TM Nair மட்டும்தான் பகுத்தறிவுவாதி, அவர் பகுத்தறிவாளர். மற்றவர்கள் அந்த சம்பிரதாயமான அந்த நம்பிக்கையாளர்கள், கோவில் மரபு எல்லாற்றையும் கடைபிடித்தவர்கள். பிட்டி தியாகராயரும் பிராமண புரோகிதரே வைத்துக் கொண்டிருந்தவர். நடேச முதலியார், அவர் பெயரில் திராவிட பிள்ளையார் என்ற பெயரில் ஒரு பிள்ளையார் கோவிலும் அங்கே இருந்தது.
நம்பிக்கையாளர்கள். ஆனால் மதம் என்பதை தனிப்பட்ட விருப்பம் என்பதாக திராவிட இயக்கம் நடத்தியதே தவிர அதை ஒரு அடிப்படை அரசியலாக என்றுமே மாற்றியது கிடையாது. ஆகவேதான் மத விஷயத்தில் அவர்கள் இந்து சொத்து என்பது அனைத்து இந்துக்களுக்கும் பயன்பட வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் இந்து சொத்து என்பது புரோகித கும்பலுக்கு மட்டுமே பயன்பட வேண்டும் என்பதாக ஒரு ஆத்மீக ஆணை இருப்பதாக நாம் நம்பவில்லை. இன்று அந்த கோரிக்கைகள் வலுக்கின்றன, அந்த பிரச்சாரங்கள் வலுக்கின்றன. கல்வி அனைவருக்கும் வேண்டும் என்ற முனைப்புகள் தவிர்க்கப்பட்டு கல்வி விஸ்வகர்மா போன்ற திட்டங்கள் மூலமாக கல்வி, உயர்கல்வி என்பது உயர் ஜாதி பிரிவினருக்கே என்ற நிலையை சொல்லாமல் சொல்லி கொண்டு வருகின்றார்கள். நாம் மீண்டும் நீதி கட்சிக்கு முற்பட்ட காலத்திற்கு செல்ல வேண்டும் என்று சில தீவிர தேசியங்கள் விரும்புகின்றன.